ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Sridevi Vijayakumar இவங்களுக்கு கிட்டத்தட்ட 39 வயசு, ஆல்மோஸ்ட் 40 ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்க யாராலும் நம்ப முடியுமா? அதுதான் உண்மை. இவங்களுக்கு 40 வயசுங்க. இவங்க விஜயகுமார் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். தமிழ்ல நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா பலவிதமான சேனல்ல டான்ஸ் நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டு ஜட்ஜா இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்துட்டு இவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அந்த ஈவெண்ட்ல வந்துட்டு இவங்க ரேம்ப் வாக் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த எல்லாருக்குமே உண்மையிலேயே இவங்களுக்கு 40 வயசு தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சந்தேகம் வந்துடுச்சு. அவ்வளோ யங்கா, அவ்வளோ ஸ்மார்ட்டா, அவ்வளோ கவர்ச்சியா இருக்காங்க. இப்போ கூட அவங்க தமிழ் சினிமாவில் வந்தாங்கன்னா டெஃபினட்டா வந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமான ஃபியூச்சர் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும். டெஃபினட்டா வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரோல் கிடைக்கும்ன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கவர்ச்சியுமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக தமிழ் சினிமாவில் வரல அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அவங்க நடந்த அந்த ரேம்ப் வாக் சம்பந்தமான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல். அதை பார்த்து நம்ம பசங்க எல்லாமே அப்படியே வந்துட்டு ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு செம்ம கியூட்டா, செம்ம சூப்பரா இருக்காங்க. பட் நிறைய பேர் அந்த வீடியோ கீழே கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அழகா இருக்காங்க, ஸோ இவங்க எதுக்காக மறுபடியும் வந்துட்டு தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரே கேள்வி தான் அதிகமாக பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோக்கு அப்புறமா இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இதே கொஸ்டினை கேட்டால் அவங்க தமிழ் சினிமாவுக்கு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை